என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் 2024 எப்போது வருகிறது, அன்றைய நாளில் நம்ம விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாதவர்கள் என அனைவருமே சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரம் பெருமாளை நினைத்து நம்ம சொல்லும்போது கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கையை பெருமாள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி விரதம், அதுவும் இந்த புது வருடத்தில் 2024 முதன் முதலாக வரக்கூடிய இந்த, அதுவும் குறிப்பாக பெருமாளுக்கே உரிய ஒரு மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் தான். ஜனவரி 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் நம்ம பெருமாளை நினைத்து, அதாவது விஷ்ணு பகவானை நினைத்து நம்ம ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒவ்வொரு மாதத்திற்கும் வரக்கூடிய ஏகாதசி விரதம் தான். அதுவும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கே உரிய மாதம்னால இன்னும் இது சிறப்பு தகுந்ததாக காணப்படுகிறது. அதனால இப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் நம்ம வணங்கி வழிபாடு செய்யும் போது கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். சரிங்க, என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு நீங்கள் விஷ்ணுவுடைய, அதாவது பெருமாளுடைய படம், லக்ஷ்மி தாயாருடைய படம் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடிட்டு நம்ம கடவுளை வணங்குறது இன்னும் கூடுதலான நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். அதனால முடிந்தளவு அதிகாலையிலேயே எழுந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, அந்த 4:30 to 6 அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பெருமாளுடைய படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தாயாருடைய படம் சேர்ந்து இருந்தால் அது இன்னும் சிறப்பு. அதனால் நீங்கள் ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அன்றைய நாளில் ஏகாதசி அப்படிங்கிற அந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலை மனமுருகி நீங்கள் பெருமாள் கிட்டையும், அதாவது மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விஷ்ணு சகஸ்கர நாமம், விஷ்ணுவுடைய பாடல்கள், பெருமாளுடைய சோஸ்திரங்கள் இதெல்லாமே நீங்கள் லக்ஷ்மி தாயாருடைய பாடல்கள் இதெல்லாமே நீங்கள் பாடிக்கலாம். அப்படியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் ஆரம்பித்துக்கலாம். சரிங்க, விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் வழிபடணுமா அப்படின்னு கிடையாதுங்க. விரதம் இல்லாதவர்களும் நீங்கள் காலையில் எழுந்து இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த பாடல்கள் பாடிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, விரதம் இல்லாதவர்கள் என அனைவருமே என்ன பண்ணலாம், பெருமாளை நினைத்து மனமுருகி இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில், அதுவும் குறிப்பாக புது வருடத்தில் வரக்கூடிய முதல் இந்த ஏகாதசி விரதத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நம்மளுக்கு சரியாகும். அதனால முழு நம்பிக்கையோட முழு மனதோட முழு பக்தியோட நீங்கள் சந்தோஷமாக என்ன பண்ணுங்க, இதை வந்து செய்யுங்க, இதை வந்து சொல்லுங்க. அன்றைய நாள் முழுக்க நீங்கள் வந்து விஷ்ணு பகவானை பெருமாளை நினைத்து நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். சரி, அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது இதை வந்து விஷ்ணு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 8 எழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய கோரிக்கை எதுவோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா, இது வந்து 8 எழுத்து மந்திரம். அதுக்கப்புறம் 12 எழுத்து மந்திரமான ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இன்னொரு முறை சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதையும் நீங்கள் சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 6 எழுத்து மந்திரமான ஓம் விஷ்ணுவே நம ஸ்லோகத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், அன்றைய நாள் முழுக்க நீங்கள் எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க இல்லாதவர்கள் என அனைவருமே என்ன பண்ணலாம், விளக்கு ஏற்றும் போது நீங்கள் பெருமாளை நினைத்து உங்களுடைய கோரிக்கையை வைத்துட்டு நீங்கள் வந்து இதை தாராளமாக சொல்லிக்கலாம். குறிப்பாக 108 முறை சொல்கிறது ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க அந்த அளவுக்கு எங்களால் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு 27 முறையாவது சொல்லுங்க. அதிகாலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து சொல்றது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அவர்கள் நீங்கள் வந்து காலையில் அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது கூட நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். காலையில் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றும் போது கூட நீங்கள் இதை தாராளமாக சொல்லிக்கலாம். இல்லைங்க எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் மனசில் பெருமாளை நினைத்து கூட இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தாராளமாக சொல்லி பாருங்கள். இது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைய மாற்றங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படின்னாலே இன்னும் அது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக நமக்கு இருக்கும். ஏன்னா பெருமாளுடைய வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்பவே சிறப்பு. அதனால நீங்கள் மனமுருகி அதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய மனது வந்து ஒரு சந்தோஷம் அடையும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக தீர்வுக்கு வரும். கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஒரு புது வருடத்துடைய ஆரம்பமான இந்த ஏகாதசியில நிச்சயமாக நம்மளுடைய பலன்கள் அனைத்தும் நிறைவேறும். நன்றி நண்பர்களே, thank you all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, thank you.